நல்லம்பள்ளி அருகே 15 கர்ப்பிணி பெண்களுக்கு பாலினம் பரிசோதனை செய்து 13 பெண் 2 ஆண் என கூறிய டாக்டர் பரிசோதனை இயந்திரத்துடன் தப்பி ஓட்டம். புரோக்கர் மற்றும் உதவியாளரை பிடித்து போலீசார் தீவிர விசாரணை. தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியம் மானியதன அள்ளி ஊராட்சி பரிகம் காட்டுவளவு பகுதி உள்ளது. இந்த கிராமத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு வயிற்றில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து சொல்வதாக மாநில பாலினம் தேர்வை தடை செய்ய குழுவிற்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் நேற்று மாலை பரிகம் கிராமம் காட்டுவளவு பகுதிக்கு சென்று சோதனை மேற்கொண்டனர். அப்பொழுது அதே பகுதியில் ஒரு வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் 15 பேருக்கு பாலினத்தை கண்டறிந்து கூறிவிட்டு கள்ளக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த வடிவேல் என்பவர் தப்பி ஓடிய விவகாரம் தெரிகிறது. மேலும் இவர்களை அழைத்து வந்த புரோக்கர் வனிதா மற்றும் உதவியாக இருந்த கார் ஓட்டுநர் முருகனையும் பிடித்து தொப்பூர் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து நேரில் வந்து விசாரணை நடத்திய தருமபுரி மருத்துவ சுகாதார பணிகள் இணை இயக்குநர் சாந்தி அவர்கள் கூறியதாவது:
நான் மருத்துவர் சாந்தி, இணை இயக்குனர், சுகாதார பணிகள், தர்மபுரி மாவட்டம். இன்றைய காலையில் தர்மபுரியில் ஒரு எங்களுக்கு கிடைச்ச ரகசிய தகவல் பிரகாரம் எங்கள் மாநிலத்திலிருந்து பாலின தேர்வை தடை செய்யும் குழு, மாநில கண்காணிப்பு குழு, அந்த சட்டத்தின்படி அவங்களுக்கு கிடைத்த தகவலும் மாவட்டத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலும் பேரில் நாங்கள் வந்து ஒரு சில கர்ப்பிணி பெண்கள் 15 பேர் அங்கங்கே கலெக்ட் பண்ணி இந்த பரிகம் என்ற ஊரில் ஒரு மலைப்பகுதியில் ஒரு வீட்டில் ரகசியமாக வச்சு ஸ்கேன் செய்து அவங்க வயிற்றில் இருக்க குழந்தைய, கருவில் இருக்க குழந்தை ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிற ஒரு முயற்சியில் ஒரு சட்டவிரோத கும்பல் ஈடுபட்டிருந்தது. அதை ஃபாலோ பண்ணி இந்த வந்து பார்த்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் ஒரு 15 பேர் இருக்காங்க. அவங்க அந்த மாவட்டத்தில், நம்ம மாவட்டத்தில் பக்கத்து மாவட்டம் பெங்களூர், ஒசூர், இந்த மாதிரி பல இடத்துலேருந்து வரவழைக்கப்பட்டிருக்காங்க. மேட்டூர் வர வச்சு அவங்கள வந்து தனித்தனியாக ஒரு இடத்துல வர வச்சு அங்கேருந்து அவங்கள மெல்ல நகர்த்தி இங்கே தான் ஒரு டாக்டர் வந்து பார்ப்பாங்க, இப்போ கொஞ்ச நேரத்தில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் பரிகம் எங்கே இருக்குது, இந்த மலைப்பகுதியிலேருந்து இங்கே யாருமே ரீச் ஆக முடியல. இந்த இடத்துல ஒரு பர்டிகுலர் இடத்துலையும் அவங்க கணவரோட வர சொல்லி அப்புறம் கணவர்களை நிறுத்திட்டு அந்த பெண்களை மட்டும் 15 பெண்களை மட்டும் நடத்தி இந்த கல் முள் இந்த மர கரடு முரடான இடத்த கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் வச்சு ரகசியமாக தரையில படுக்க வச்சு பார்த்துருக்காங்க. அதில் 3 மாதம் எல்லாருக்குமே ஆனா பெண்ணான்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கது. சட்டவிரோதமாக இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்கோம். திரும்ப திரும்ப மக்களும் இதை தொடர்ந்து செய்கிறாங்க, அந்த கும்பலும் செய்கிறாங்க. ப்ளஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த புரோக்கரை வச்சு செய்கிறாங்க. அந்த கான்டாக்ட்லாம் செல்ஃபோன் மூலம் வச்சுக்கிறாங்க. முதல் நாள் மட்டும்தான் அவங்க முதல் நாள் நைட்டு தான் சொல்கிறாங்க. இதில் மெயினாக ஈடுபடுறது பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்கேன் செய்து பார்த்து பெண்களே வந்து அந்த பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க மூலமாக இதை கான்டாக்ட் வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது. எப்போ வந்து நாம் வந்து ஸ்கேன் சென்டரில் போய் பார்க்குறோம், டாக்டர் செஞ்சால் அவங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட்டு 10,000 சொல்கிறோம். மீண்டும் அவங்க அந்த தவறை செஞ்சால் 5 வருஷத்துக்கு அவங்க ஜெயில் தண்டனை, 50,000 ஃபைன் சொல்கிறோம். இந்த மாதிரி ஸ்கேன் பார்த்துக்க வர்ற பெண்களோ அவங்க கணவன்மார்களோ கருவில் என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கும் 3 மாதம் தண்டனை இருக்குது, சிறை தண்டனை இருக்குது, அவங்களுக்கும் ஃபைன் இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் யாரும் இது பண்ணாமல் திரும்ப திரும்ப இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து வந்து அந்த பெண்களோட உயிருக்கே ஆபத்து. இந்த இடத்துல இந்த மாதிரி வந்து இந்த மேடு பள்ளத்தில் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு அபார்ஷன் கூட ஆக வாய்ப்பு இருக்கு. இதுல எதை நம்பி இவ்வளவு தூரம் வராங்கன்னு தெரியல. அதை கண்டிக்கணுங்க. ரெண்டாவது அந்த அந்த இந்த தடவை வந்து சிக்கன நபர் வந்து மீண்டும் மீண்டும் இது சாருக்கு தெரியும், வடிவேலுங்கிற நபர் தான். அவர் வந்து தப்பி ஓடிட்டாரு. அவருக்கு இதே வேலை தான். அவர் வந்து இதோட இது 4வது தடவை பிடிபடுறாரு. அப்போ வந்து பிடிபடல, இந்த தடவை எஸ்கேப் ஆயிட்டாரு மிஷினோட. அவரை வந்து கண்டிப்பா அந்த அவர் அப்பாயின்மெண்ட் பண்ண அந்த புரோக்கர் பேரு டாக்டர் வனிதான்னு போட்டு எல்லாரும் செல்ல வச்சிருக்காங்க. அது டாக்டர் கிடையாது. அந்த புரோக்கர் வந்து கிட்டத்தட்ட அந்த அம்மாவுக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு 5,000 வாங்கியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பேஷண்ட்கிட்டையும் 20,000 வரை, 13,000லேருந்து 20,000 வரை கலெக்ட் பண்ணியிருக்காங்க, எல்லார்கிட்டையும் வாங்கியிருக்காங்க. ப்ளஸ் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட கான்ட்ராக்ட்ல தான் எல்லாம் வந்திருக்காங்க. அந்த லேடி வந்து அந்த லேடி விசாரிச்சப்பையும் அதான் சொன்னாங்க. அப்போ இவங்க வந்து இது மட்டும் செய்யறதில்ல, இந்த மாதிரி தேவையில்லாத இந்த மாதிரி சட்டவிரோதமாக சம்பாரிச்ச பணத்துல அவங்க சொகுசா அவர் காரு அந்த பங்களா அப்படி இருக்கிறாரு. அவர் எப்படியாவது நம்ம மாவட்ட ஆட்சியர் அம்மாவும் மாவட்ட காவல் கண்காணிப்பரும் அவங்கள ட்ரேஸ் பண்ணி அவங்கள வந்து குண்டாஸ்ல போடுறோன்னு ஏற்கனவே நமக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதனால கண்டிப்பா வடிவேல நம்ம வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னாவே நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள் தடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இந்த கர்ப்பிணி பெண்கள் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வரக்கூடாது. தெரியாம வராங்க, டாக்டர் பாக்குறாங்க, 10-15 நிமிஷத்துல போயிடலாம் அப்படின்னு சொல்லி காலையில வந்து அவங்க பெண்கள் வந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இன்னும் வீட்டுக்கு தெரியாமலாம் சில பேர் வந்திருக்காங்க, கணவனுக்கு தெரியாம சில பேர் வந்திருக்காங்க, சில பேர் கணவன்மாரோட வந்திருக்காங்க, சரி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சு வந்திருக்காங்க. அது வந்து கண்டிப்பா கண்டிக்கத்தக்கது. ஒரு அம்மா 3 பெண் குழந்தை இருக்கு, இப்ப 4வதா இப்ப பெண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அப்ப அந்த அம்மா அபார்ஷனுக்கு தான் போகும். இன்னொரு அம்மா அதே மாதிரி தாங்க. ஒரு இதுல கிட்டத்தட்ட 15 பேர்ல 2 பேர் தான் பையன் சொல்லியிருக்காங்க, மிச்சம் 13 பேருக்குமே பொண்ணுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நமக்கு பெண்ணு, ஏற்கனவே 2 பொண்ணு, நானே இதுல ஒரு 15 வயசுல கல்யாணம் ஆகி ஒரு 6 வயசு 5 வயசு பெண் குழந்தையோட ஒரு அம்மா ஒரு பாப்பா இருக்கு. அந்த பொண்ணுக்கு 20 வயசு தான், இப்ப அந்த பொண்ணுக்கு பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்களோட நிலைமை யோசித்து பாருங்க. அவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டேட்லாம் அந்த முதல் நாள் தான் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. ஃபோன் நம்பரை அன்னைக்கு தான் கொடுக்குறாங்க, இந்த ஃபோன் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து ஒரு நெட்வொர்க் மாதிரி, இவங்க செய்யறவங்க ஒரு நெட்வொர்க், இவங்க செஞ்சுக்கிறவங்க அதை பத்தி தெரிஞ்சு கருவின் பாலின் தெரிஞ்சுக்கிறவங்க ஒரு நெட்வொர்க் மாதிரி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பா இதை தடை செய்யணுங்க. இல்லைன்னா பின்னாடி சமுதாயத்துல பாத்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி ஒரு நம்ம மாவட்டத்துல 1000 ஆண் குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல 560 தான் இருக்கு, ஒரு சில இடத்துல 700. அப்ப மிச்சம் 300 பேருக்கு எங்க பெண் குழந்தைங்களே இல்ல. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை எவ்வளவு பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்படுவாங்க. ஒரு பெண் வந்து 5 ஆண்களுக்கு அந்த மாதிரி விகிதமா மாறிடும். இதெல்லாம் இந்த ஒரு எதிர்கால சமுதாயத்தை பத்தி எப்படி இருக்கும் அதை தான் தெரியாம தனக்கு ஆண் குழந்தை இருந்தா போதும், அதனால 4, 5, 6க்கு பெண் குழந்தை நம்ம மாவட்டத்துல பாத்தீங்கன்னா 5 பெண் குழந்தை பிறந்துட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணாம போறாங்க பெண்ணகரத்துல. நாங்க எவ்வளவு தூரம் சொல்லிட்டோம், 6வது எனக்கு பையன் பிறக்கும்னு போறாங்க. அப்படி அதெல்லாம் தடை செய்யணும். அவங்களோட மேடம் மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து சில சில சலுகைகளை கட் பண்ணணும், அப்பதான் அந்த அந்த இருக்கும் அப்படி அவங்க தீவிரமா ஒவ்வொரு மீட்டிங்லயும் நமக்கு வந்து பெண்களுக்கு இள வயது திருமணத்தை பண்ணிக்காதீங்க, 2 குழந்தைங்க மேல பெற்றுக்காதீங்க, என்ன குழந்தையா இருந்தாலும் வளர்த்துருங்க, பெண் குழந்தைங்களுக்கு நம்ம எவ்வளவோ திட்டங்கள் இருக்கிறதால அதெல்லாம் செயல்படுத்துங்கன்னு மேடம் மூச்சு விடாம அடிக்கடி அடிக்கடி வலியுறுத்துற விஷயம் இது. இருந்தாலும் இந்த மாதிரி இவ்வளவு பெண்களை இங்க பார்க்கும்போது உண்மையிலே மனம் வேதனையா இருக்கு. ஏன்னா அப்ப வந்து என்ன நம்மளோட தீவிரமா நம்ம இவ்வளவு தூரம் சொல்லி எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்னு. அதனால முதல்ல பொதுமக்கள், முக்கியமா கர்ப்பிணி பெண்கள் இதுல ஈடுபடவே கூடாது. எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு போதும், 2 குழந்தை போதும், அதோட நான் ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது வரணும். கர்ப்பிணி பெண்களும் பொதுமக்களும் தான் கண்டிப்பா இதுக்கு எங்களுக்கு ஒத்துழைக்கணும்னு நாங்கள் மீண்டும் கேட்டுக்கிறோம். அதே போல நம்ம காவல்துறையாகவும் நம்ம மாவட்ட ஆட்சியர் நிர்வாகமும் நமக்கு வந்து இந்த வடிவேலு முக்கியமா அவரை வந்து மீண்டும் இந்த மாதிரி ஒரு சட்டவிரோத செயலை என்ன வாழ்க்கையில எப்பயுமே அவர் இன்வால்வ் ஆகக்கூடாது. இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்கேன் பரிசோதனையும் அங்கே கூட்டி வர சொல்லி செய்யறது இந்த மாதிரி செய்யாம அவர் குண்டாஸ்ல போட்டு 6 மாசமாவது அவர் உள்ள இருந்தாதான் அவரோட வங்கி கணக்கெல்லாம் முடக்கணும் அப்படின்னு எங்க இயக்குநர் வந்து கேட்டுட்டாங்க. நம்ம ஏற்கனவே நாங்கள் அந்த ரெப்ரசன்டேஷன் வந்து காவல் கண்காணிப்பாளர்கிட்டையும் மாவட்ட ஆட்சியரையும் சொல்லிட்டோம். ஏன்னா அவங்க வந்து சொகுசா வாழ்ந்துட்டு திரும்ப திரும்ப மிஷின் பறிமுதல் பண்ணாலும் திரும்ப ஒரு மிஷின் வாங்கிடுறாங்க. இப்படி அவங்க வந்து கார் வச்சுட்டு அப்படிலாம் பண்றாங்க. அவங்களோட இதெல்லாம் முடக்கணும் அப்படின்றத ரெக்வஸ்ட்டும் நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டோம். அவங்களும் அடுத்து எந்த ஒரு ரெய்டு நடந்தாலும் உறுதியாக அதை செய்யப்படும்னு நமக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் தருமபுரி மாவட்டத்தில் இந்த பிரச்சனை வராது இந்த அப்படின்னு நம்புறோம்.
வடிவேல் எந்த ஊர் மேடம்? கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி.
வனிதா?
வனிதா தருமபுரி.
Okay madam.